குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். நீ யாரோ எனக்கு ஏதோ தீவினை செய்திருக்கிறார்கள், ஏதோ என்னை வாட்டுகிறது, என் மனதிலே ஒரு இனம் புரியாத பயம் இருக்கிறது, என் குடும்பத்திலே பல வேதனைகள் பல சண்டைகள் வந்து கொண்டே இருக்கிறது, தொடர்ச்சியாக வருகிறது, இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று பல ஜோசியரிடத்திலே பல குறி சொல்பவரிடத்திலே கேட்டேன். அவர்கள் அது சொன்னார்கள், இது சொன்னார்கள் என்று பயந்து கொண்டிருக்கிறாய். அன்பு பிள்ளையே, நான் இருக்கிறேன். எந்த விதமான தீய சக்தியும் எந்த விதமான அச்சமும் உனக்கு வேண்டாம். எந்த விதமான தீய சக்தியும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. மாந்திரிக பாதிப்பு என்று சொன்னாலே பலருக்கும் அச்சம் ஏற்படுவது சகஜம் சகஜம். ஆனால் சாயப்பா வந்து அங்கே நிற்கிறேன் என்று சொன்னால் எந்த விதமான மாந்திரிக சக்திக்கும் அங்கு இடமில்லை என்பதை நீ முதலில் புரிந்து கொள். முதலில் புரிந்து கொள். உண்மையிலேயே சாயி அப்பாவுடைய அந்த பாதுகாப்பிலே நான் இருக்கிறேன் என்பதை நினை நினைத்துக்கொள். எந்த விதமான தீய சக்தியும் உன்னை பாதிக்கவே பாதிக்காது. இந்த வார்த்தைகளுடைய நோக்கம் உனக்கு உற்சாகம் தருவது, உன்னுடைய பயத்தை போக்குவது மற்றும் அப்பாவினுடைய ஆசீர்வாதத்தை உனக்கு முழுமையாக தருவது, நீ பாதி நீ பாதிப்பா பாதிப்படையாமல் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்வது. அதற்காகத்தான் நான் இருக்கிறேன், அதற்காகத்தான் நான் பேசுகிறேன். புரிந்து கொள் என் அன்பு பிள்ளையே, எந்த மாந்திரீக சக்தியும் உன்னை தாக்கவே முடியாது. மந்திரங்கள், தந்திரங்கள், பில்லி, சூனியம், வைப்பு, மாரணம், தம்பனம், வசியம், பரகாயம், பிரவேசம், ஜாலம், இடுமருந்து, திருஷ்டி, தோஷம் எதுவும் உன்னை எதுவும் தாக்க முடியாது. நான் இருக்கின்ற பொழுது உன்னை எதுவும் செய்ய முடியாது. எந்த ஒரு மாந்திரிக பாதி பாதிப்பும் தீய சக்தியும் என்னுடைய பக்தர்களை பாதிக்கவே முடியாது. ஏன் என்று சொன்னால், நான் அவர்களை என்னுடைய கருணையால் ஆட்கொள்ளுகிறேன். முழுமையாக காத்து கொண்டிருக்கிறேன். முழுமையாக கட்டு போட்டு சுற்றி சுற்றி பாதுகாக்கிறேன். நீங்கள் சொல் செல்லுகின்ற ஒவ்வொரு பாதையிலும் நான் வழித்துணையாக வந்து கொண்டிருக்கிறேன். நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இனி நீயே உணரப் போகிறாய். எந்த பூர்வ கர்மமோ எந்த பாபமோ உன்னுடைய வாழ்க்கையை பாதிக்கவே பாதிக்காது. ஏனென்று சொன்னால், என்னுடைய நாமத்தை உன்னுடைய வார்த்தைகளால் உன்னுடைய மனதால் நீ சொல்லிக் கொண்டிருக்கிறாய். உனக்கு பாதுகாப்பு காத்து கொண்டிருக்கிறது. பாதுகாப்பு காத்து கொண்டிருக்கிறது. நீ வாழ்க்கையிலே ஏதாவது தடைகளை சந்திக்கிறாயா? ஒரு சிலருக்கு மாந்திரிக பாதிப்பு, எதிர்மறை ஆற்றல், குடும்பத்திலே நெருக்கடி ஏற்பட்டு கொண்டே இருக்கிறதே, அது எதனால்? எதனால்? இதற்கெல்லாம் தீர்வு எப்படி? சாயப்பா சொல்லுகிறேன். நீயே உன்னுடைய உன்னுடைய இதயத்தை, உன்னுடைய மனதை திறந்து அந்த சூன்யத்தையும் அந்த பேயையும் பிசாசையும் உள்ளே விட்டு கொண்டிருக்கிறாய். இரும்பு கதவை போட்டு மூடு. அந்த இரும்பு கதவு என் பெயர் சாயப்பா. நீ இருக்கின்ற பொழுது எனக்கு ஒன்றும் ஆகாது. ஓம் சாய்ராம் என்று சொல். ஒரு இரும்பு கதவு ஒன்று வந்து நிற்கும். அதை வைத்து மூடு. அது எந்த சக்தியும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. நான் சொல்வது என்ன? நான் இருக்கையிலே என் பக்தர்கள் எந்த பாதிக்கும் பாதிப்புக்கும் ஆளாக மாட்டார்கள் என்று சொல்லுகிறேன். நம்பினவர்கள் பிழைப்பார்கள், நம்பாதவர்களும் பிழைப்பார்கள். ஆனால் அது கொஞ்சம் தாமதமாகும். தீய சக்திகளை அகற்றுவதற்கான மூன்று சக்தி வாய்ந்த வழிகளை சொல்லுகிறேன். இந்த சாயி சத்குரு சரணத்தை பாடிக்கொண்டே இரு. தினமும் ஓம் சாயி ஸ்ரீ சாய் ஜெய் சாய் என்று சொல்லுகின்ற அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல். இது போதும். இது உன்னுடைய வாழ்க்கையிலே எல்லா விதமான தீய சக்திகளையும் நீக்குகின்ற சக்தி வாய்ந்த மந்திரம் என்று நம்பு. தூய நீரால் எனக்கு பூஜை செய். ஒரு பாத்திரத்திலே தண்ணீரை வைத்து அதிலே சாய் நாமம் பதினோரு முறை சொல்லி அதை ஊதி, அந்த தண்ணீரிலே ஊதி வீட்டில் முழு வீடு முழுக்க தெளித்து கொண்டு வா. இதனால் உன் வீட்டில் இருக்கிற அந்த எதிர்மறை ஆற்றல்கள் அகன்று நேர்மறை நல்ல ஆற்றல்கள் உனக்கு வந்து சேரும். என்னுடைய திருமுகத்தை பார்க்கின்ற பொழுது உனக்கு நம்பிக்கை பிறக்கும். தினமும் காலை மாலை என்னுடைய படத்திற்கு முன்பாக, என்னுடைய சிலைக்கு முன்பாக தீபம் ஏற்றி உன்னுடைய பிரச்சனைகளை என்னிடத்திலே சொல்லிக் கொண்டு வா. மீதி என் வேலை நான் பார்த்துக் கொள்கிறேன். எந்த சோதனை வந்தாலும் அது சில நாட்கள் மட்டுமே உனக்கு வரும். பாபா உங்களை காப்பாற்றி விடுவேன், காப்பாற்றி விடுவேன். என் அன்பு பிள்ளையே, நீ மாந்திரிக மாந்திரிக சக்தியை நம்ப வேண்டாம். ஆனால் சாய் சக்தியை மட்டும் நம்பாமல் இருக்கிறாயே, நம்ப வேண்டும். இனி ஒரு குழந்தையை தாய் தன்னுடைய கையிலே தூக்கிச் செல்கின்ற பொழுது அந்த குழந்தைக்கு எந்த விதமான பாதிப்பும் வராமல் அந்த தாய் பார்த்துக் கொள்வாள் அல்லவா? அதே போல நீயும் கூட அப்பாவினுடைய பாதுகாப்பிலே நான் இருக்கிறேன், சாய் நாமம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், எனக்கு பிரச்சனை தீர்ந்து விட்டது என்று நினைத்தால் கண்டிப்பாக தீரும், கண்டிப்பாக தீரும். என்னுடைய வீட்டிலே பலவிதமான மாந்திரிக பாதிப்புகள் இருந்தன. ஆனால் சாயப்பா சச்சரித்திரம் படித்ததும் அந்த எல்லா விதமான பிரச்சனைகளும் மறந்து போயின, மறைந்து போயின என்று எத்தனையோ பிள்ளைகள் என்னிடத்திலே வந்து சொல்லுகிறார்கள். இது உனக்கும் நடக்கும், உனக்கும் நடக்கும். எந்த விதமான தீய சக்தியும் உன் மீது வேலை செய்யாது. சாயப்பா உங்களை நான் பார்த்துக் கொள்கிறேன், பயப்பட வேண்டாம். ஏன் என்று சொன்னால் உங்கள் பின்னால் இந்த வழித்துணை சாயப்பா நின்று கொண்டிருக்கிறேன், நின்று கொண்டிருக்கிறேன். காலை மாலை அப்பாவினுடைய புகைப்படத்திற்கு சிலைக்கு முன்பாக தீபம் ஏற்றிக் கொண்டு வா. ஓம் சாய்ராம் என்கின்ற நூற்றி எட்டு முறை மந்திரத்தை சொல். உன் பிரச்சனைகள் எப்படி மாறுகின்றன என்பதை பார். நான் உன்னை ஆசீர்வாதம் செய்கிறேன்.
கடன்களை நினைத்து கண்ணீர்
உனக்காக நான் வேதனைப்படுகிறேன், அதிலிருந்து விலக்கி எடுக்கிறேன்.
புண்ணியமாய்
உன்னோடு நான் வந்து கொண்டே இருக்கிறேன், வந்து கொண்டே இருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.
குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை.